சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
இறைவன் பேரருளாளன். பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் மூலம் அதன் தலைவியும் ஹாஜி எம்.ஏ. குலாமைதீன் அவர்களின் பேத்தியும் ஜி. முகமது இஸ்மாயில் அவர்களின் மகளுமான சஜிதா பானு அவர்கள் ஆறாம் ஆண்டு குளிர்கால உதவும் திட்டத்தின் மூலம் ஐயம்பேட்டை, பாபநாசம், தஞ்சாவூர் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களை தேடி நேரில் சென்று மழை மற்றும் பனியில் வாடும் ஆதரவற்ற வயதான மற்றும் தூய்மை பணியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோருக்கு போர்வை வழங்கப்பட்டது. கஷ்டத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவி செய்வது இறைவன் உங்களுக்கு தரும் அருமையான ஒரு வாய்ப்பு. யா ரப், எங்கள் உள்ளம் தூய்மை பெறச் செய். யா அல்லாஹ், வெற்றியை கொடு. யா அல்லாஹ், தோல்விக்கு முற்றுப்புள்ளி வை. யா அல்லாஹ், எங்களுக்கும் மகிழ்ச்சியையும் இதய அமைதியையும் கொடு என்றும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் சதக்கா திட்டம் அதன் தலைவி சஜிதாபானு மற்றும் செயலாளர்களை வாழ்த்தி வரவேற்கிறது உங்கள் முல்லை.